நான் வந்து ஆரம்பத்துல கொஞ்சம் வெல்டிங் பண்ணிருக்கேன், உங்களுக்கு காட்டணும் அப்படிங்கிறதுக்காக வெல்டிங் பண்ணிருக்கோம். ஏன்னா இந்த வெல்டிங் ராட் இந்த பொசிஷன்ல இருக்குன்னா லைட்டா இந்த மாதிரி இந்த இப்ப அசைக்கிறேன் பாத்தீங்களா, இந்த மாதிரியான பொசிஷன்ல நம்ம வெல்டிங் அடிச்சுட்டு வரணும். வெல்டிங் பழகக்கூடிய நண்பர்கள் இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. அப்படி பார்க்கும்போது நீங்களும் பெனட்ரேஷன்ஸ் பிளவல்ஸ் இல்லாம வெல்டிங் பண்ணலாம். இப்போ வந்து நம்ம வந்து ஒரு பிளாஞ்சு ஒரு புஷ்ஷை வந்து வெல்டிங் பண்றத பிளாட் பொசிஷன்ல வெல்டிங் பண்ண போற பொசிஷன் தான் காட்ட போறோம். நான் வந்து ஆரம்பத்துல கொஞ்சம் வெல்டிங் பண்ணிருக்கேன், உங்களுக்கு காட்டணும் அப்படிங்கிறதுக்காக வெல்டிங் பண்ணிருக்கோம். இந்த வெல்டிங் பாத்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இதுல எந்த விதமான பெனட்ரேஷன்ஸும் பிளவல்ஸும் இல்லாம நம்ம அடிச்சிருக்கோம். இப்போ வந்து இங்க வாங்கலாம், கொஞ்சம் பாத்துருவோம். இந்த மாதிரி புஷ்ஷை நம்ம வெல்டிங் பண்ணும்போது இது வந்து புஷ், இது வந்து பிளான்ச். இந்த பிளான்ச்சை வந்து நம்ம இதுல வெல்டிங் பண்ணும்போது நடுவுல வந்து வி எடுத்திருக்கோம். இதை ஃபேஸ் பண்ணும்போது நமக்கு வந்து மட்டமா அழகா ஒரிஜினாலிட்டியா கிடைச்சிருங்க. இந்த மாதிரி நம்ம வி எடுத்து வெல்டிங் பண்ணும்போது கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த வெல்டிங் ராட் இந்த பொசிஷன்ல இருக்குன்னா லைட்டா இந்த மாதிரி இந்த இப்ப அசைக்கிறேன் பாத்தீங்களா, இந்த மாதிரியான பொசிஷன்ல நம்ம வெல்டிங் அடிச்சுட்டு வரணும். இந்த மாதிரி வெல்டிங் அடிச்சுட்டு வரும்போது தொடர்ச்சியா கண்டினியூவா நீங்க பொறுமையா அடிக்கும் போது எந்த விதமான பெனட்ரேஷன்ஸும் பிளவல்ஸும் உள்ளுக்குள்ள மாட்டாது. அப்படியே ஒருவேளை உங்களுக்கு பெனட்ரேஷன் இருக்கு இல்ல பிளவல்ஸ் விட்டுட்டீங்க, அந்த இடத்துல சிப்பிங் பண்ணிட்டு பாக்குறீங்க லைட்டா ஹோல்ஸ் மாதிரி இருக்கு அப்படின்னா அந்த இடத்துல நம்ம கிரைண்டிங் மிஷினை ஓட விட்டுட்டு மறுபடியும் வெல்டிங் பண்ணி அடிக்கும் போது பினிஷிங்கா இருக்கும். இப்போ நான் வெல்டிங் அடிக்கக்கூடிய விஷயத்த கண்டினியூவா பாருங்க. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. புதுசா வெல்டிங் பழகக்கூடிய நண்பர்களுக்கு மறக்காம இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்டுருங்க. வெல்டிங் பண்ணும்போது ஆரம்பத்துல இந்த மாதிரி விஷயங்களை வெல்டிங் பண்ணும்போது வெல்டிங்கை வந்து ராடை ஃபிக்ஸ் பண்ணிட்டு லைட்டா எர்த் வந்து க்ளீன் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த மாதிரி ஷீல்டு ஃபுல் கவரா ஷீல்டு யூஸ் பண்ணுங்க பிகினர்ஸ். ஏன்னா ஆரம்ப நிலைமையில இருக்கவங்க சாதாரண கிளாஸ் யூஸ் பண்ணீங்கன்னா உங்க கண் எரிச்சல் கூட ஏற்படும். இப்ப கொஞ்சம் க்ளோஸ்ல வாங்க, வெல்டிங் அடிக்கிறது எடு. இப்போ நம்ம வந்து பொறுமையா வெல்டிங் அடிக்கிறோம். அந்த வெல்டிங் அடிக்கும் போதே உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே வீடியோல காட்டின மாதிரியே கொஞ்சம் கொஞ்சமா அசைச்சு தான் வெல்டிங் கொண்டு போயிட்டு இருக்குங்க. வெல்டிங் அடிக்கிறது ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம் தான். நிறைய நண்பர்கள் இது ஒரு கஷ்டம் நினைச்சிட்டு இருக்கீங்க. ஆரம்பத்துல கொஞ்சம் கண் எரிச்சல் வரும், அதை நீங்க கொஞ்சம் கடந்து போயிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் வெல்டிங் அடிக்கிறது ரொம்பவுமே ஈஸியா வந்துடும். முடிஞ்சா என்ன போல ஒரு ஒயிட் கிளாஸ் அடிஷ்னலா யூஸ் பண்ணிக்கோங்க, அது இன்னும் நல்லது. கண்ணில் வந்து புகைப்படாம இருக்க அந்த ஸ்மோக் தான் வந்து கண் எரியும். இப்போ நம்ம வெல்டிங் பண்ணிருக்கோம் பாருங்க. சிப்பிங் ராடுங்க. வந்து நம்ம சிப்பிங் பண்ணா தெரிஞ்சிடும். இப்போ உங்களுக்கு தெரியுதுங்களா? இந்த இடத்துல இருந்து ஆரம்பிச்சு நம்ம இந்த அளவுக்கு வந்திருக்கோம். எந்த இடத்துலயுமே வந்து பெனட்ரேஷன்ஸோ இல்ல பிளவல்ஸோ விடல. ஸோ இந்த மாதிரி அடிக்கும் போது என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா லீக்கேஜ் ப்ராப்ளம் இருக்காது. ஒரு பெரிய பெரிய பைப்லலாம் நீங்க வெல்டிங் அடிக்கும் போது லீக்கேஜ் இல்லாம வெல்ட் அடிக்கலாம். வெல்டிங்கும் ஸ்ட்ராங்கா இருக்கும். வெல்டிங் நீங்க யார் அடிச்சாங்க அப்படின்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு வெல்டிங் வந்து பர்ஃபெக்டா இருக்கும். Thank you friends. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். மறக்காம மற்ற நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல பார்ப்போம். பாய்.